சமீப்ப வேறு வழி இல்லைங்களா இது சாதாரண சக்தி இல்லை இது அந்த ஆதி சிவனால மட்டும் தான் அழிச்சிடும் உருவாயிடும் அதனால இன்னும் ஒரு மணி நேரத்துல நாம் இது அழிச்சி ஆகணும் இது எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாந்திரிகனால மட்டும்தான் முடியும் எனக்கு தெரிஞ்ச மாந்திரிகன் ஒருத்தர் இருக்கார் அவரை வர சொல்றேன்

வீட்டுக்கு வெளியே தான் நான் கார்டனில் தான் இருக்கும் சரி இருப்பா வந்துடுறேன் வாங்க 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 வாங்கண்ண வணக்கம் கார்த்திக் உங்ககிட்ட ஏதோ பேசணுமா என்ன பேசணுமாம்மா தெரியல ஏதோ சங்கடப்பட்டே நிற்கிறான் சங்கடப்பட்டு என்னப்பா பண்ணுறது பார்த்தீங்கல பாப்பா என்ன கஷ்டப்படுறான்னு என்னால் முடியல பாரு உன்னால் எவ்வளோ பிரச்சனை பாரு அண்ணன் ஒருத்தர் இருக்கிறது அப்பாக்கு சமண்டா அங்க பாரு இப்படி பண்றதுக்கு உனக்கு அப்புறம் மனசு வந்தது அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேள்றா ஏய் நாங்க சொல்றது உனக்கு புரியதா இல்லையா நீ பண்ண ஒரு சில்லறத்தனமான காரியத்தினால ஒரு குடும்பமே இன்னைக்கு எப்படி சடஞ்சு போய் நிக்குதுன்னு பாரு புரியதா இல்லையா ஏய் அண்ணன் எல்லாம் இப்படியாடா பண்ணுவே தப்புடா மச்சான் நீ பண்ணுது ரொம்ப ரொம்ப இப்படி பண்ணவே கூடாதுடா புரியதா இல்லையா முதல்ல அண்ணன் கிட்ட மன்னிப்பு கேளு அவர் எவ்வளவு வருத்தப்படுறாரு பாக்குறல்ல மன்னிப்பு கேள்றா போடா புரியதா இல்லையா

வாங்கடா எப்படியாவது என் புள்ளை காப்பாத்தணும்டா வாங்கடா வாங்கடா